Tamil வணக்கம். பதினேழு பக்கங்கள் கொண்ட டென்மார்க்கினுடைய உளவு பிரிவினுடைய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. அதிர்ச்சி தரும் செய்திகள் பல உள்ளே இருக்கின்றன. ரஷ்யா ஐரோப்பாவுடனான ஒரு போருக்கு தயாராகி கொண்டிருப்பதன் அடிப்படை மூலக்கூறுகளை இந்த அறிக்கை வெளிப்படுத்துகின்றது. ரஷ்யாவினுடைய பிரமாண்டமான ஆயுத உற்பத்தியானது உக்ரைனுடனோ அல்லது கிழக்கு ஐரோப்பாவுடனோ போர் புரிவதற்காக மட்டும் அல்ல, முழுமையான நேட்டோவுடன் போர் ஒன்றை நடத்துவதற்கான முழு பலம் பெறுவதற்கான ஒரு முயற்சியாக அதனுடைய முன்னகர்வு இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களில் குறுந்தூர ஆளில்லா விமானங்கள் முன்னர் நூறு வரைதான் இருந்தது. இப்பொழுது மில்லியன் கணக்கில் அது உயர்வடைந்திருக்கின்றது. இவ்வளவு தூரம் ரஷ்யா முன்னேறுவதற்கான காரணம் என்ன? ரஷ்யாவினால் வரப்போகின்ற பாதிப்புகள் மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். அதில் முக்கியமானது அமெரிக்கா என்று சுட்டிக்காட்டுகின்றது. அமெரிக்கா ஐரோப்பாவை எதிர்த்து பின்வாங்குவதானது ரஷ்யாவிற்கு மிகப்பெரிய பலத்தை வழங்கியிருப்பதாகவும் அது சுட்டிக்காட்டுகின்றது. அமெரிக்கா இல்லாத ஒரு வெளியில் நேட்டோவை பதம் பார்ப்பதற்கு ரஷ்யா இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தயாராகிவிடும் என்கின்ற அந்த அறிக்கையினுடைய உட்பொருள் ஒவ்வொன்றும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் தூரத்து ஆபத்தையும் தருவதாக இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய உளவுத்துறையாகிய எஃப் இ வெளியிட்டிருக்கின்ற பதினேழு பக்கங்கள் கொண்ட புதிய அறிக்கை இன்று டென்மார்க்கினுடைய பிரபலமான ஊடகங்களில் எல்லாம் சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய படை நடவடிக்கையும் ரஷ்யா தன்னுடைய படைத்துறையை அபிவிருத்தி செய்து கொண்டிருக்கின்ற அசுர வேகமும் மிகப்பெரிய ஆபத்து கொண்டதாக இருப்பதாக அது சுட்டிக்காட்டுகின்றது. இதில் இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. முதலாவது, பெரும் மோதல் ஒன்றிற்கு ரஷ்யா சந்தேகமில்லாமல் தயாராகி கொண்டிருக்கின்றது. இரண்டாவது, பெரும் மோதலுக்கான சரியான ஒரு திட்டமிடுகையின் மூலமாக ரஷ்யாவினுடைய முப்படைகளும் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. மூன்றாவதாக, டென்மார்க்கை நோக்கியும் ஐரோப்பாவை நோக்கியும் ரஷ்யாவினுடைய நகர்வுகள் கனவேகமாக இருக்கின்றன. இப்பொழுதே ஹைபிரிட் தாக்குதல் என்று கூறப்படுகின்ற யார் செய்தது என்று தெரியாத தாக்குதல்கள் பல திக்குகளிலும் அதிகரித்திருக்கின்றன. இந்த விவகாரத்தை எப்படி செய்யலாம் என்று ரஷ்யா இன்று நேற்று திட்டமிட்டது அல்ல, மிக நுட்பமாக இந்த திட்டத்தை போட்டிருக்கின்றது என்பதுதான் நம்ப முடியாத விடயமாக இருக்கின்றது. மேலும் மூன்று விடயங்களை குறிப்பிடுகின்றது. இப்பொழுது ரஷ்யா ஹைபிரிட் தாக்குதல்களை நடத்துகின்றது. அந்த தாக்குதல்கள் யார் செய்தது என்று தெரியாமல் இருக்கின்றது. இது ஒன்று. இரண்டாவதாக, பொருளாதாரம், சைபர், உடல் பாதிப்பு ஆகியவற்றை ஏற்படுத்தக்கூடிய தாக்குதல்களுக்குள் அடுத்த கட்டமாக ரஷ்யா நுழையும். மூன்றாவது, ரஷ்யாவினுடைய மொத்த இலக்கு நேட்டோவுடனான ஒரு போர்தான் என்றும் அது சுட்டிக்காட்டுகின்றது. இந்த இடையில் பால்டிக் கடல் பகுதி, அதாவது டென்மார்க்கில் இருந்து ஸ்வீடன், ரஷ்யா வரை செல்லுகின்ற கடல் பிராந்தியம், கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் இருக்கின்ற இடம். இந்த பகுதியில் ரஷ்யா தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ஆயில் டேங்கர்கள் இந்த வழியால் பயணிப்பதற்கு ஏற்ற வகையில் பாதுகாப்பை வழங்கக்கூடிய விதமாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் இந்த பிராந்தியத்தை கொண்டு வருகின்ற கனவில் ரஷ்யா முன்னேறி கொண்டிருக்கின்றது. மேலும் ரஷ்யாவினுடைய தலைநகராகிய கிரெம்ளின் பெரிய பெரிய கேடுகளை விளைவித்தாலும் ஐரோப்பா பல்லை கடித்து கொண்டு பொறுத்திருக்கும் என்றே கருதுகின்றதே அல்லாமல் அதற்கு பதிலடி கொடுக்காது என்றும் நினைக்கின்றது. உதாரணமாக ரஷ்யாவினுடைய உளவு நீர்மூழ்கி கப்பல்கள், உளவு விமானங்கள் போன்றவை இந்த நாடுகளினுடைய எல்லைகளை தாண்டி வந்தாலும் கூட அவற்றை சுட்டு வீழ்த்துகின்ற ஒரு முயற்சியை இவர்கள் செய்வதில்லை. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எவ்வளவுதான் கேவலமாக இவர்களை பேசினாலும் அவர்கள் எதிர்த்து ஒரு வார்த்தையை பேசுவதில்லை. இதுபோல இவர்கள் மௌனமாக இருக்க தாக்குதலை நடத்தலாம் என்றே கிரெம்ளின் கருதுகின்றது. பதிலடி இருக்காதென்ற பரிபூரணமான நம்பிக்கையும் அவர்களுக்கு இருக்கின்றது ஐரோப்பாவினுடைய கடந்த கால நடவடிக்கைகள் காரணமாக. சைபர் தாக்குதலை முதலிடமாக செய்வார்கள். அந்த சைபர் தாக்குதலுக்கு பதிலடி இருக்காது. இணையம் மூலமான சைபர் தாக்குதல்களும் காரியாலயங்கள் செயற்பட முடியாது இருக்கக்கூடிய வகையிலான தாக்குதல்களையும் பெரிதும் தீவிரப்படுத்துவார்கள். உதாரணமாக மேற்கு நாடுகளில் ஆளும் அரசியல் கட்சிகளினுடைய காரியாலயங்களை செயற்பட முடியாது முடக்குவார்கள். இரண்டாவது, போக்குவரத்து முடக்கப்படும். மூன்றாவது, முக்கிய நிர்வாக துறைகள் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் சைபர் தாக்குதலுக்கு இலக்காகும். நான்காவது, மேற்கின் அறிவியலை களவாட முயற்சி எடுப்பார்கள். இப்பொழுது அமெரிக்காவினுடைய தொழில்நுட்பத்தை சீனா களவெடுப்பதாக கூறுவதை போல இதை எதற்காக களவாடுகின்றார்கள் என்றால், இதை அடிப்படையாக வைத்து இதனுடன் ரஷ்யாவினுடைய இராணுவத்தை ஒப்பிட்டு நோக்கி இரண்டையும் தராசில் இட்டு ரஷ்ய இராணுவத்திற்கு பற்றாக்குறையாக இருக்கின்ற விடயங்களை நிரவல் செய்து மேல் எழும்ப முயற்சி எடுப்பார்கள். இரண்டாவதாக, மேற்கினுடைய தொழில்நுட்பங்களில் எங்கெங்கு பலவீனம் இருக்கின்றதோ அவற்றை கண்டுபிடித்து அவற்றின் மூலமாக தாக்குதலை நடத்துவதற்கும் முயற்சி எடுப்பார்கள். இதுதான் மேற்கினுடைய அறிவியலை திருடுகின்ற வேளையில் அவர்கள் மும்முரமாக ஈடுபட போகின்றார்கள் என்பதன் குறியீட்டு பொருளாக இருக்கின்றது. டென்மார்க் நாட்டின் மீது இப்பொழுது ரஷ்யாவினுடைய வான்வழி அச்சுறுத்தல்கள் அதிகரித்து விட்டன. இதே நிலை மற்ற இடங்களிலும் உண்டு. எப்படி சீனாவினுடைய விமானங்கள் ஜப்பானினுடைய விமானத்தை நோக்கி சுட்டு வீழ்த்துவதற்கான டிராடரை திருப்பினவோ அதுபோல ரஷ்யாவினுடைய போர்க்கப்பல்கள் டென்மார்க்கினுடைய போர் விமானங்களுக்கு கடும் அச்சுறுத்தல் விடுத்த சம்பவங்கள் பல நடைபெற்றிருக்கின்றன. இதில் ரஷ்யாவினுடைய லாபம் முக்கியமாக இருக்கின்றது. ஆயில் ஏற்றுமதிக்கு பால்டிக்கை பயன்படுத்துவதற்கான முயற்சி ஒன்று. டென்மார்க்குடன் நேரடியாக ஒரு போரை நடத்த வேண்டிய தேவை இல்லை என்றாலும் நேட்டோவை சந்திப்பதற்கு தயாராகின்றது ரஷ்யா. ஏனென்றால் டென்மார்க்குடன் ரஷ்யா ஒரு போரை ஆரம்பித்தால் அனைத்து நேட்டோ நாடுகளும் ரஷ்யாவுடன் போர் தொடுக்க வேண்டி வரும். இது குறித்து F P பிரிவினுடைய தலைவர் தோமஸ் ஐஹ்ரங்கில் கூறுகின்ற பொழுது, ரஷ்யாவினுடைய ஆலோசனையின் கீழ் உக்ரைனில் ஒரு குறுங்கால போர் நிறுத்தம் வருமாக இருந்தால் அது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும், அதன் பின்னர் அது முறிவடைகின்ற போது என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். உக்ரைன் போர் முடிந்தால் ரஷ்யா அடுத்ததாக அடுத்த பிராந்திய போருக்கு தயாராகிவிடும். இதனுடைய பதினேழாவது பக்கத்தில் ஆபத்தான ஓர் இடம் வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உக்ரைன் போர் முடிவடையுமாக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ரஷ்யா பிராந்திய போர் ஒன்றை ஆரம்பித்துவிடும். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நேட்டோவுடனான முழு போர் ஒன்றில் ரஷ்யா ஈடுபட்டிருக்கும் என்பதுதான் அதனுடைய அதிர்ச்சி தகவலாக இருக்கின்றது. இவ்வளவு விவகாரங்களையும் அடிப்படையாக வைத்து ரஷ்யா போருக்கு தயாராகின்றதா என்றால் அந்த கேள்விக்கான பதில் இது இல்லை என்றும், இராணுவ திறன் கனவேகத்தில் அதிகரிக்கின்றது என்று இப்போதைக்கு அந்த பதிலை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவதாக ட்ரோன் உற்பத்தி வன்முறையாக உயர்ந்திருக்கின்றது. இரண்டாவது, இராணுவ முதலீடு மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றது. மூன்றாவது, இராணுவத்திற்கான ஆள்சேர்ப்பு வன்முறையாக பெருகியிருக்கின்றது. உக்ரைன் போரை ஆரம்பித்த பொழுது ரஷ்யாவிடம் நூறு குறுந்தூர ஆளில்லா விமானங்களே இருந்தது. ஐநூறு நீண்ட தூர ஆளில்லா விமானங்கள் இருந்தன. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டு மில்லியன்கள் அளவில் குறுந்தூர ஆளில்லா விமானங்கள் ரஷ்யாவிடம் இருக்கின்றது. முப்பத்தி ஐயாயிரம் நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஆளில்லா விமானங்கள் இருக்கின்றது. இது ரஷ்யாவினுடைய அசுர வளர்ச்சியாக இருக்கின்றது. மேலும் அமெரிக்கா தொடர்ந்து தயக்கம் காட்டி வருமாக இருந்தால் ஆபத்தான இடம் நோக்கி இந்த விவகாரம் செல்லும் என்றும் ரஷ்யா உற்சாகமடையும் என்றும் அது கூறுகின்றது. ஐரோப்பாவினுடைய எதிர்காலம் என்ன என்பது பற்றி அமெரிக்காவிடம் உறுதியற்ற ஒரு கொள்கை இருக்கின்ற காரணத்தினால் அது ரஷ்யாவிற்கு பெரும் பலமாக மாறியிருக்கின்றது. சமீபத்தில் வெளியான ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பு நிலையும் பத்து முதல் இருபது ஆண்டுகளில் ஐரோப்பா அழிவடையும் கண்டம் என்றும் அமெரிக்கா கூறியிருப்பதானது ரஷ்யாவை தவிர வேறு யாருக்கும் உற்சாகம் தருவதாக அமைந்திருக்காது. அமெரிக்கா ரஷ்யாவினுடைய செயல்களுக்கு பதிலளிக்க தயங்குமாக இருந்தால் ரஷ்யா மிக ஆபத்தான இராணுவ அச்சுறுத்தல்களை நேரடியாக ஐரோப்பாவிற்கு விட ஆரம்பிக்கும். ரஷ்யாவினுடைய உளவு நடவடிக்கைகள் டென்மார்க் உட்பட பல நாடுகளில் மிக தீவிரமாக பெருகும் என்றும் அது கூறுகின்றது. இந்த அறிக்கை இவ்வளவு விவகாரங்களையும் கூறினாலும் கூட ஒருவேளை நேட்டோ தாக்குதலை நடத்தலாம் என்று நேட்டோவிற்கு இணையாக ரஷ்யா தயாராகின்றது என்கின்ற ஒரு வியாக்கியானம் ரஷ்ய தரப்பிலிருந்து கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு என்பதை மறுப்பதற்கு இல்லை. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.